Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பீன்ஸே பிடிக்காதவங்களுக்கு கூட இது போல் பீன்ஸ் பொரியல் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் சூடாகி வரட்டும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வரமிளகாயை இது போல் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக மாறி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். பீன்ஸ் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து அப்படியே நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உப்பு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தோன்னா இது போல் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிறத விட இது போல் நம்ம வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பீன்ஸு ரொம்ப டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வைக்கலாம். இப்போ இதனால் ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் ஈரப்பதம் வர ஆரம்பிக்குது. இதுலேயே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த காயோட பச்சை வாசனைலாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும். இந்த வெங்காயமும் இந்த பீன்ஸோட பச்சை வாசனைலாம் நல்லா குறைஞ்சி வந்துடுச்சு. இதில் 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா இது போல் கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காய் வேகிறதுக்காக 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நேரம் உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா இதை மூடி போட்டு அப்படியே மூடிடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இது தண்ணி எல்லாம் இப்போ நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த பீன்ஸோட கலர் மாறி இப்போ தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்து இருக்குல்ல, இந்த அளவுக்கு ஈரப்பதம் குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் நான் ஒரு தேங்காய் விதையை ஒரு பச்சை மிளகாயோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன் மிக்ஸி ஜாரில்.
இப்போ இதையும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை மிளகாயும் தேங்காயும் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து விட்டோம்னா இது நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமான ரெசிபி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பீன்ஸ் பிடிக்காதவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.